எழுத்தாளரும் விமர்சகருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
விருப்பத் தலைப்பாக வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வள்ளுவம் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வள்ளுவம். வண்ண தமிழ் பெண்ணாக வடிவெடுத்து வந்தாள், கண்ணலென திருக்குறளை கனிவோடு தந்தாள், என்றென்றும் பொதுமறையாய் இலங்கிடுந்தான் என்றாள், நன்றேதான் மனிதத்தை நவிலுமெனச் சொன்னாள், முப்பாலுக்கெப்பாலும் இல்லை என என்பாள், தப்பாமல் நாளுந்தான் பரிகிழ்த்தான் வந்தாள், தப்பாமல் நலமேதான் தந்திடுந்தான் நன்கு, எப்போதும் மனதில்தாம் பதித்திட்டால் நன்று, வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டும் நூலாம், வாழ்வினிலே வைத்திட்டால் வளமேதான் நாளும். தானன்னே தானன்னே தன்னானே, தன தானன்னே தானன்னே தன்னானே, சொல்லுறத கேட்காம திரியிறே, நல்ல சொல்லா சொல்லி புடு மச்சானே, அன்பாதான் பேசணும்னு நினைக்கிறேன், மனசு ஆத்திரந்தான் பட்டுடுது கண்ணம்மா, கோபத்தோடு கொட்டுறது மச்சானே, வாழ்வில் பாபத்தோடு முடியும்னு சொல்லுவாங்க, விட்டுடத்தான் பார்க்கிறேன் கண்ணம்மா, விட முடியாம தவிக்கிறேன் கண்ணம்மா, நெருப்பாக சுட்டு போடும் மச்சானே, என்றும் மருளாக நின்னு போகும் மச்சானே, புரிஞ்சுதான் இருக்குது கண்ணம்மா, இனி பொறுப்பாக பேசுறேன் கண்ணம்மா, முப்பாட்டன் சொல்லுறத கேளு, நம்ம முப்பாட்டன் சொல்லுறத கேளு, அதை தப்பாமல் கடைபிடிச்சி பாரு, முப்பாட்டன் என்பது தான் யாரு, அவர் முழு பேரை சரியாத்தான் கூறு, திருவள்ளுவர் என்பது தான் பேரு, திருவள்ளுவர் என்பது தான் பேரு, அவர் திருக்குறளில் வாழ்வைத்தான் சொல்லியிருக்காரு, சொல்லுறத கேட்டுக்கிறேன் கண்ணம்மா, திருக்குறளையும் படிக்கிறேன் கண்ணம்மா, அப்படித்தான் சொல்லி புடு மச்சானே, வாழ்க்கை அருமையாக அமைஞ்சிடுந்தான் மச்சானே.
வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டும், நமக்கு வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டும். இதை உள்ளத்திலே வச்சிடுவோம் மச்சானே. சரியாத்தான் சொல்லி புட்டே கண்ணம்மா, குரல் பாதையிலே சென்றிடுவோம் கண்ணம்மா. தானன்னே தானன்னே தன்னானே, தன தானன்னே தானன்னே தன்னானே. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையாக வள்ளுவரின் வாழ்வை, வள்ளுவர் சொன்னதை வாழ்வில் கடைபிடித்து நெறிமுறையாக வாழ வேண்டும் என்று தன்னுடைய பாட்டிலே கவிதையிலே அழகாக சொல்லியிருந்தார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். கவிதை.